ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய அழகான காலை பொழுது வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே அடிக்கிற ஆடி மாத காற்றுக்கு பாலும் குறைஞ்சி போச்சுங்க, பாலோட விலையும் குறைஞ்சி போச்சுங்க. நம்ம இதை வச்சு தான் மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும், ஒரு வருமானத்தை பார்த்துட்ருக்கோம் அப்படின்ற சூழ்நிலையில் பால் விலையும் குறைச்சிட்டாங்க. பாலும் அதே மாதிரி பாலும் குறைஞ்சிடுச்சுங்க. இந்த காற்றுக்கு, ஆடி மாத காற்றுக்கு பார்த்திங்கன்னா அம்மியும் அசையும்னு சொல்லி சொல்லுவாங்க. கேணியில் இருக்க தண்ணி கூட குறைஞ்சிருங்க. ஆடுகளுக்கு, மாடுகளுக்கு, மனுஷர்களுக்கு கூட திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடும். திடீர்னு ஏதாவது ஒரு செலவு கூட வந்துடும். அந்த மாதிரி தான் இந்த ஆடி மாதம் முழுக்க இப்படி தான் கடத்தணும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு பால் கறந்துகிட்ருக்கோம். பால் கறந்து முடிச்சிட்டேங்க. நான் நாலு மாடு பால் கறந்தாச்சு. கறந்ததுக்கப்புறம் தான் அந்த வீடியோ எடுத்தேன். இன்னும் பார்த்திங்கன்னா கூட்டி பெருக்கி சாணியெல்லாம் அள்ளாமல் இருக்குது. மாடுகள்லாம் கோமியம் அடித்து அப்படியே குளம் மாதிரி நின்றுட்டுருக்குங்க. ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. என்னோடய ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, பால் விலை வந்து உயருமா? நானும் எல்லா வீடியோவிலையும் கேட்டுகிட்டே இருக்கேன். மாடு தீவன விலை உயருது, தவிடு விலை உயருது, இருக்கிற அரிசி விலை எல்லாமே ஏறிட்டே போகுது. ஆனால் பால் விலை மட்டும் உயரவே மாட்டேங்குதுங்க. பால்காரவங்க கூட எங்கள் ஊர் பக்கம் இருபத்தி ஏழு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ டக்குன்னு இருபத்தஞ்சி ரூபா தரேன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் பால் பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு ரூபாய்க்கு போயிட்டு இருந்துச்சு. இருபத்தி எட்டு ரூபா, இருபத்தி ஒம்பது ரூபா, முப்பது ரூபாய்க்கு மேலே போகவே மாட்டேங்குதுங்க. இந்த சூழ்நிலைக்கு வந்து நம்ம மாடு வாங்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வேறு நம்மக்கிட்ட எழுந்துகிட்ருக்குங்க. சரிங்க, இருக்கிறத வச்சு நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ தான் கன்று போட்டு பால் பிடிச்சி பால் கறந்துட்டுருக்க டைமில் கூட இந்த காற்றுக்கு வந்து அப்படியே என்னோடய மாடு வந்து பாலை குறைஞ்சி போச்சுங்க. இந்த கன்றுக்குட்டி குடிக்கிறதுக்கு போக ஒரு ரெண்டு ரெண்டு தாங்க கறக்குது. நாலு படி கறந்துட்டு இருந்த மாடு கூட இப்போ ஒன்றரை படி ரெண்டு படி அவ்வளோதான். அதுக்கு மேலே தாண்டவே மாட்டேங்குதுங்க. இருந்தாலும் அதை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக ஏதோ ரெண்டு புல்லுத்தட்டை அறுத்து போட்டு ஒரு அரைப்படி மாடு தீவனத்தை சேர்த்தி போட்டு கறக்க வேண்டியதாக இருக்குங்க. அப்படியும் கறந்தவங்க கொண்டு போய் கொடுத்தோம்னா விலையே வர மாட்டேங்குது, பாயிண்ட் வர மாட்டேங்குது. இருபத்தெட்டு ரூபா, முப்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு தான் போயிட்டுருக்குங்க. எல்லா விலை உயர்ந்தாலும் நம்ம பால் விலையை மட்டும் உயர்த்தி தருவாங்களா இல்லையா அப்படின்றது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாகவே நிற்கிதுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாடுகளை வந்து கறந்தாச்சு. மேய்ச்சலுக்கு கொண்டு போய் அங்கிட்டு கட்டிட்டு அப்புறம் தாங்க கீழே காலுக்கடி இருக்கிறதெல்லாம் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணணும். நைட்டு வந்து தீனி போடுவாங்க மாடுகளுக்கு. நைட்டு போட்ட தீனி தான் அவங்க வந்து அப்படி கழித்து வச்சுருக்குறாங்க. கோமியத்தை அடித்து அப்படியே குளம் மாதிரி கட்டி வச்சுருக்குறாங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட்டி பெருக்கி தள்ளி விட்டுட்டு அதெல்லாம் சுத்தம் பண்ணால் தாங்க பொழுதோடு வந்து மாடு வந்து கொண்டு வந்து கட்டுறதுக்கு சுத்தமாக இருக்கும். இந்த சுத்தமாக கண்டிப்பாக வந்து சுத்தமாக வ விளக்கு மாற்ற போட்டு கூட்டி பெருக்கி எடுத்து அங்கிட்டு போட்டுட்டோன்னா இந்த மாடுகளுக்கு வர சீக்கு கூட அற்று போயிருங்க. அதனால் ஃபஸ்ட்டு மாடுகளை கொண்டு போய் மேய்ச்சலுக்கு கட்டிடலாமுங்க. இப்போ பார்த்திங்கன்னா பழையபடி வந்து வெயில் ஏற ஆரம்பிச்சிருச்சுங்க. மேய்ச்சலும் இல்லைங்க, மேய்ச்சலும் காஞ்சி போச்சுங்க. இருக்கிறத ரெண்டை கரண்டிட்டு வந்து வீட்டுக்கு வந்து மதியானம் தீனி, நைட்டு தீனி, தண்ணி கொஞ்சம் ஒரு அரைப்படி மாடு தீவனம் போட்டு அந்த மாதிரி ரேஞ்சுக்கு தாங்க மாடுகளை வச்சு வளர்த்துட்ருக்கோம். மேய்ச்சலும் இன்னும் வந்து மழை பெஞ்சால் தான் மேய்ச்ச தழையும் அப்படின்ற சூழ்நிலையில தாங்க போய்கிட்டு இருக்குது.